ஃபிரௌன் மூசா நபி கிட்ட வந்தப்ப கடல் பிளக்கல, அந்த மக்கள் நிக்கிறாங்க, அது முன்னாடி கடலா இருக்குது, கிட்ட வந்துட்டா மக்கள் சொல்றாங்க, போச்சா உன் இறைவன் உன்னை கைவிட்டுட்டான் போச்சா அப்படிங்கும் போது மூசா நபி என்ன சொல்றாங்க, இல்ல என்னுடைய இறைவன் எனக்கு இருக்கான், எனக்கு என் மே- இறைவன் மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாங்க. அல்லாஹ் அங்க அற்புதத்தை நிகழ்த்துறான். அந்த நம்பிக்கைய அல்லாஹ் மேல போட்டதுனாலதான் இந்- ஒரே ஒரு குச்சிமா, ஒரு குச்சி ஃபிரௌனை ஒண்ணும் இல்லாம ஆக்கிருச்சு. இப்போ அந்த குச்சி மேலயா நம்ம நம்பிக்கை வைக்கிறோம்? கிடையாது. யார் மேல நம்பிக்கை வைக்கிறோம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். குச்சிங்கிறது ஒரு டூல் தான், ஒரு டூல் தான். இன்னைக்கு எடுத்துக்கோங்களேன், டாக்டர் ஆயிட்டா பெரிய மேதாவின்னு நமக்கு நினப்பு, இன்ஜினியர் ஆயிட்டா என் மகன் உலகத்தையே ஆண்டுருவான், டாக்டர் ஆயிட்டா என் மகன் அப்படியே இந்த உலகத்தையே ஆண்டுருவான்னு நினைக்கிறோம். அது கிடையாது. இங்க எந்த ஒரு ப்ரொஃபஷனும் எந்த ஒரு ஆ- யாரையும் ஆண்டிட முடியாது. அல்லாஹுடைய அருள் அதுல இருக்கணும், அல்லாஹ் அதை நாடணும், அல்லாஹ் அவங்களுக்கு சிறப்பிச்சு கொடுக்கணும். அப்பதான் நாம சிறப்பா இருக்க முடியும்.
الصريح يسعك الفضاء الرحيب الفسيح.